வாழ்க்கையில புதுசா திருடுறவனு புதுசா பரீட்சையில பிட்டடிக்கிறவனு கட்டாயம் மாட்டிக்கிறவங்கிறது வந்து எழுதப்படாத ஒரு சரித்திரங்க. இப்படிதாங்க லெவன்த் வரைக்கும் எப்படி தக்கி தடுமாறி வந்தாச்சு. லெவன்த் வந்தோடனே பாத்தீங்கன்னா புக்லாம் இவ்வளவு இவ்வளவு பெருசா இருக்கு, படிக்கிறதுக்கு பயமா இருக்கு, அப்படி நிலைமை ஆயிப்போச்சு. அப்ப நானும் என் கூட்டாளியும் சேர்ந்து என்ன பண்றோம், பிட்டடிப்போம் நண்பா, எல்லாரும் பிட்டடிக்கிறாங்க, நம்ம அடிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அடிக்கிறோம். ஏன்னா ரெண்டு பேருமே இதுக்கு புது அட்டம் தான், புதுசா தான் எழுதுறோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் எழுதிட்டு வந்துட்டான். எல்லாமே எழுதிட்டு போய் ரெண்டு பேரும் பரிச்சை எழுதிட்டு இருக்கோம். பரிச்சை எழுதிட்டு அவன் எழுதி முடிச்சிட்டான். அப்ப பாத்தீங்கன்னா இந்த சைடு நான் உட்காந்துருக்கேன், அந்த சேர்ல அவன் அங்க உட்காந்துட்டு இருக்கான். அப்ப ரெண்டு பேருக்கு நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு ஏழாவது படிக்கிற பையன் ஒருத்தன் உட்காந்துருக்கான். அவன் அங்கிருந்து பிட்டு எழுதிட்டு தூக்கி போட்டான். என் கூட்டாளி பிட்டை தூக்கி போட்டாப்ல. தூக்கி போட்டோன்னா அது சேர்ல பட்டு நடுவுல நடப்பாதையில விழுந்துருச்சு. டீச்சர் பார்க்கல, இந்த தம்பி இருந்தான், தம்பி அதை எட்டி ஏறா அப்படின்னு சொன்னேன். சரி சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்ச உடனே இவன் திடீர்னு இவன் செய்கை சரியில்லை, டீச்சர் அப்படின்னு கூப்பிட்டான் பாருங்க. பிட்டு டப்புக்குன்னு என் வாய்க்குல போயிருச்சு. டீச்சர்னு சொன்ன உடனே சொல்லு தம்பி அப்படின்னு சொன்ன உடனே இந்த அண்ணன் பிட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு என்ன கோர்த்து விட்டான். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நான் தலையை குனிஞ்சிட்டு இப்படி உட்காந்துட்டேன். எந்திரிங்க மேல எந்திரிங்க அப்படின்னு சொன்னாங்க. எந்திரிச்சாச்சு. பிட்டு அடிச்சியா? இல்ல டீச்சர். பிட்டு எங்க? இல்ல டீச்சர். பிட்டு அடிச்சியாமே? இல்ல டீச்சர். முழுங்கிட்டியா? ஆமா டீச்சர். தண்ணி குடிக்கணுமா? ஆமா டீச்சர் அப்படின்னு சொன்னேன். அதோட டீச்சர் சிரிச்சுக்கிட்டு போ போய் தண்ணியை குடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. போய் தண்ணியை குடிச்சிட்டு அங்க போய் பேப்பர் உள்ள எப்படி இறங்கிருச்சுங்க. தண்ணியை குடிச்சிட்டு வந்து உட்காந்தேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த பையனை எங்கேயும் பார்த்தேன்னா, அவன் பெரிய பையன் ஆயிட்டான், இன்னைக்கு வரைக்கும் அந்த பையனை பார்த்தேன்னா அவன் பண்ண அந்த ஞாபகம் தாங்க எனக்கு எப்பயும் வந்துகிட்டே இருக்கும் வந்துகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்க ஸ்கூல் லைஃப்ல ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த ஏழாம் கிளாஸ் பையன் எங்கேயாவது பாத்தீங்கன்னாப்பா கீழே ஒரு கமெண்ட் பாக்ஸ்ல நானும் இருக்கேன் அப்படின்னு ஒரு கமெண்ட் போடு.